நமது மாதா தொலைக்காட்சியில் ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு சிந்தனைகளின் அடிப்படையில் தவக்கால சிறப்பு நிகழ்ச்சிகள் திங்கள் முதல் சனி வரை இரவு ஒன்பது மணிக்கும், அதன் மறு ஒளிபரப்பு இரவு பதினோரு மணிக்கும், மறுநாள் விடியற்காலை நான்கு மணிக்கும் மற்றும் காலை மணி பத்து முப்பதுக்கும். தவக்கால முதல் வாரம் திருப்பயண வாரம். மறைசாட்சி புனித தேவசகாயம் அவர்கள் வாழ்ந்து ரத்தம் சிந்திய பூமியை சந்தித்து தியானிக்க தூண்டும் அர்த்தமுள்ள திருப்பயணம். தவக்கால இரண்டாம் வாரம் நல்லுறவு வாரம். ஒப்புரவு குறித்து திருத்தந்தையர்கள் பார்வையில் அருள் தந்தை சேவியர் டெரன்ஸ் அவர்கள் விளக்கம் அளிக்கும் ஒப்புரவே நல் உறவு.
நிரந்தரமான விண்ணுலகிற்கு நுழைய வேண்டுமென்றால் பாவத்தை அகற்றிவிட வேண்டும்.
தவக்கால மூன்றாம் வாரம் மேய்ப்பர் வாரம். ஓய்வு நிலையில் உள்ள ஆயர்கள் தங்கள் பணி அனுபவங்களை நம்மோடு பகிர்ந்து கொள்ளும் நல் மேய்ப்பன்.
ஒன் கம்யூனிட்டி, ஒன் ஃபேமிலி, இதுதான் ஒரு ஆயர் செய்ய வேண்டியது.
தவக்கால நான்காம் வாரம் கல்வாரி வாரம். மேதகு ஆயர் பீட்டர் அபீர் அவர்கள் மற்றும் அருள் தந்தை ஏசு கருணா அவர்கள் இணைந்து இயேசுவின் பாடுகள், இறப்பு நிகழ்வுகளை விவிலிய பார்வையில் விளக்கிக் கூறும் பாடுகள், பாடங்கள், பார்வைகள். தவக்கால ஐந்தாம் வாரம் பேறு பெற்றோர் வாரம். மாற்றுத்திறன் கொண்ட சகோதர சகோதரிகளது சாட்சிய வாழ்வை அவர்களது குடும்பத்தாரோடு பகிரும் பேறு பெற்றோர்.
கோயிலுக்கு போயிட்டா கடவுள்கிட்ட என்ன அதிகமா நீங்க எது வேணும்னு உங்களுக்கு கேட்பீங்க?
உடல் ஆரோக்கியத்தை மட்டும் கொடுன்னு வேண்டுவேன்.
ம்.
மாதா தொலைக்காட்சி அன்பர்களே, தவக்கால சிறப்பு நிகழ்ச்சிகளை தவறாது பாருங்கள். இயேசுவின் பாடுகளில் பொருளுள்ள வகையில் பங்கெடுங்கள்.